Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் மசாலா உதிராமல் ஒரு மீன் பொரிக்க போகிறோம். அந்த மீனோட தலை வாலெல்லாம் போட்டு குழம்பு வைக்க போகிறோங்க. இது சூத மீன்னு மலையாளத்தில் சொல்லுவாங்க, தமிழில் சூற மீன் சொல்லுவாங்கங்க. டியூனா ஃபிஷ்ஷோட சின்ன சைஸுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 1 கிலோ மீன் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நடு பீஸ், உடம்போட நடு பீஸ் எல்லாம் பொரிக்கிறதுக்கு வச்சுக்கலாங்க. நான் 6 பீஸ் எடுத்து தனியாக பொரிக்க வச்சுக்கிறேங்க. உடம்போட அந்த நடு துண்டை மட்டும் எடுத்து பொரிக்க வச்சுக்கலாம். மற்றதை குழம்பு வச்சுக்கலாங்க. ஒரு 7லேருந்து 8 துண்டு வருங்க நடு துண்டு. அதை வந்து நம்ம பொரிக்க எடுத்து வச்சுக்கலாம். மற்றதை வந்து குழம்பு வச்சுக்கலாங்க. 8 துண்டு மீன் பொரிக்க எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ இதே இடத்துல நம்ம மசாலா கலந்து மீனுக்கு தடவி வச்சிடலாங்க. மீன் ஊறட்டும். 2 ஸ்பூனு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். 2 ஸ்பூனு அரிசி மாவுங்க. 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளுங்க. 1 டீஸ்பூன் கறி மசாலா தூளுங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கிறோங்க. தேங்காய் இல்லைன்னா பட்டர் சேர்த்துக்கலாம். நம்ம எல்லா வீட்லேயும் அவைலபிளாக இருக்கிறது தேங்காய் இருக்குங்க. அதனால் தேங்காய் நான் சேர்த்துக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாங்க. நல்லா கலந்து இதை ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பெசரணுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. பேஸ்ட்டு மாதிரி கலந்ததுக்கப்புறம் இதை மீனில் அப்ளை பண்ணி அப்படியே ஊற வைக்கலாங்க. எல்லா மீன்லையும் நல்லா 2 பக்கமும் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதை அப்படியே மூடி போட்டு ஊற வச்சிடலாங்க. இந்த மசாலா உதிர்ந்தே போகாதுங்க. நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவி கொடுத்துர்லாம். இதே மாதிரி எல்லா மீன் துண்டுகளையும் மசாலா தடவி வச்சிடலாங்க. எல்லா மீன் துண்டுலையும் மசாலா அப்ளை பண்ணியாச்சு. இதை மூடி போட்டு வெயிட் பண்ணலாங்க. நம்ம அதுங்களையும் மீன் குழம்பு வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மண்பானை அடுப்பில் வச்சுக்கலாங்க. தேங்காய் சேர்த்துக்கலாம், தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தேங்காய் இல்லைன்னா ஆர்டினரி நம்ம குழம்புக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவோமோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் ஹீட்டானதுக்கப்புறம் கடுகு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்துங்க. பச்சை மிளகா 2 பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கியிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகா நல்லா வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. அடுத்து சின்ன வெங்காயத்தை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி 1 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. இது குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டை தரும். நீங்கள் வந்து மற்ற சிக்கன் குழம்புக்குமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி இதுக்கெல்லாமே இஞ்சி பூண்டு அப்புறம் சின்ன வெங்காயத்தோட பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. அந்த சின்ன வெங்காயம் வந்து எண்ணெயிலேயே நல்லா வணங்குனுச்சுன்னா டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. குழம்போட டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா பச்சை வாசனை போக வணக்கி கொடுக்குறோங்க. வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதை சேர்த்துருக்குறோங்க. பெரிய வெங்காயம் நல்லா வணங்கட்டுங்க. கண்ணாடி பதம் வரணும். அதை வரைக்கும் நல்லா வணக்கி கொடுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளியை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து அதையுமே நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. தக்காளி வணங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு தக்காளியை நல்லா மசிய வேக விடலாம். இது இந்த குண்டு தக்காளிங்க, கொஞ்சம் வேக டைம் ஆகும். புளிப்பு தக்காளியாக இருந்தால் ஒரு ஆவி பிடிச்சாலே சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாங்க. தக்காளி நல்லா மசிய வெந்தால் தான் குழம்போட ருசி அதிகமாகும். தக்காளி வேகட்டுங்க. அதுங்களே நம்ம மீன் ஊற வச்சது நல்லாவே ஊறி இருக்குங்க. இப்போ இதை பொரித்து எடுத்துக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இந்த மீன் எல்லாமே தேங்காய் எண்ணெயில் பொரிச்சோம்னா அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்துக்கிறோம்.
எண்ணெய் ஹீட்டானதும் ஒவ்வொரு பீஸாக மீனை வச்சு பொரித்து எடுத்துக்கலாங்க. இதில் மசாலா கொஞ்சம் கூட உதிராது. பாருங்கள், கையில் எடுக்கும்போதே அப்படியே தாங்க இருக்குது, உதிரவே உதிராது. மீன் எல்லாத்தையும் வச்சதுக்கப்புறம் நம்ம குழம்பு தக்காளி வணங்கியிருக்கோம், அதை பார்க்கலாங்க. குழம்பு வேலையை பார்க்கலாம். மீன் ஒரு பக்கம் வேகட்டும். தக்காளி நல்லா வணங்கிருச்சுங்க. இனி நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கறி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. காரத்தை அனுசரித்து சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூனு. மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு வெயிட் பண்ணலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அடுத்து நம்ம தேங்காய் ஊற்றுவோம், அப்பையும் தண்ணி சேர்த்துக்குவோம். அதனால் இப்போது நமக்கு இந்த தக்காளி இந்த மசாலாலாம் நல்லா வேகிறதுக்கு தண்ணி சேர்த்து மூடி போட்டு கொதிக்க வைக்கலாங்க. மீன் ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி போடலாங்க.
மீன் இப்போ ஒரு 10 நிமிஷமாக மீன் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. இதுக்கு மேலே இதில் தேங்காய் சேர்த்துட்டு அடுத்து மீன் துண்டுகளை சேர்த்துக்கலாங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாங்க. தேங்காய் பேஸ்ட்டும் அடுத்து உடனே மீன் துண்டுகளையும் சேர்த்தோம்னா அந்த தேங்காய் கூட அந்த தேங்காய் பால் உள்ளே சேர்ந்து மீன் துண்டுகள் நல்லா வெந்திருக்கும். தேங்காய் சேர்த்த உடனே குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை சேர்த்துட்டு உப்பு காரம் இதெல்லாம் பார்த்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீன் துண்டுகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. என்றைக்குமே மீன் போட்டதுக்கப்புறம் அதிகம் கிளறக்கூடாதுங்க. லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு கொதிக்க வைக்கலாங்க. மீனும் ரெண்டு பக்கம் வெந்துருச்சுங்க. இனி மீனை எடுத்துக்கலாம். மீன் குழம்பும் நல்லா கொதிக்குதுங்க. மீனும் வெந்துருச்சு. இனி கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாங்க. மண்பானை நிறுத்தினதுக்கப்புறமும் அது சூடு ரொம்ப நேரம் இருக்கிறதுனால கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. நான் மண்பானை நிறுத்திட்டேன், ஆனாலும் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ லைட்டாக ஒரு கலக்கலக்கி விடலாங்க. ரொம்ப கலக்கினோம்னா மீன் உடஞ்சி போயிடும். இனி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ஒரு முழு மீன் எடுத்து அதில் நடுப்பகுதியை மட்டும் வறுக்க வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் தலை வால் பகுதியெல்லாம் போட்டு குழம்பு வச்சுருக்குறோங்க. குழம்பு இது நான் கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சேன், ஏன்னா சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் வேணுன்றதுக்காக. நீங்கள் வேணுன்னா இன்னும் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா திக்காக வச்சுக்கோங்க. சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. மசாலா உதிராத மீன் பொரிச்சதும் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.